ஹாய் ஹலோ welcome verse. நாம இப்போ நம்ம சேனலில் வந்து பார்க்க போகிறது மலை சீரியல் தாங்க. மலை சீரியல் அடுத்து என்னென்ன இன்ட்ரெஸ்டிங்கான விஷயம் நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு தான் நாம இப்போ நம்ம சேனலில் வந்து பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். என்ன நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்திங்கன்னா, நம்ம கதிரேசன் வந்து அமைச்ச ஆளை வந்து அவங்க வந்து ரிட்டன் வந்து எனக்கு வந்து ரொம்ப குழப்பமாக இருக்குது மேடம், என்ன சொல்கிறீங்க என்ன பேசுகிறீங்கன்னே வந்து எனக்கு வந்து புரிய வரல. ஆனால் இந்த கதிரேசன் அந்த சொட்டத்தலையை வந்து என்னை வந்து இங்கே வந்து அமுச்சு விட்டு போயிட்டு வந்து இந்த ஃபைலை வந்து கொடுத்துட்டாங்கன்னு சொல்லி சொன்னான். அவனும் வந்து தெளிவாக சொல்ல, நீங்களும் வந்து தெளிவாக இருக்க மாட்டீங்க, நான் வந்து போயிட்டு கூட அப்புறம் வந்து கூட வரேன் அந்த சொட்டத்தலையங்கிட்ட கேட்டுட்டு அப்படின்னு சொல்லிட்டு வந்து அவங்களுடைய மேனேஜர் வந்து ஒருத்தர் வந்து சொல்லிட்டு வந்து கிளம்புறாருங்க. ரெண்டு பேரும் வந்தாங்க, ரெண்டு பேருமே வந்து கிளம்பிட்டாங்க. ஆனால் மல்லிக்கு வந்து டவுட் வந்துருச்சு. நான் நீ வந்து போ மல்லி, உனக்கு உனக்காக தான் வந்து எல்லாமே வந்து பண்ணிகிட்ருக்கோம் அப்படி இப்படின்னு சொல்லிட்டு வந்து ஆசா பூசியை வந்து காட்டிகிட்டு இருக்காங்க. ஆனால் அதெல்லாம் வந்து நம்பி வந்து மல்லி நீங்கள் வந்து போயிட்டீங்க, அவ்வளோதான் வந்து முடிஞ்சிடும். இந்த பக்கம் வந்து ஃபைலை வந்து வாங்கிக்கிட்டு கமிஷனை வந்து வாங்கிக்கிட்டு உங்களை வந்து ஏமாற்றிட்டு போகிறதுக்கு வந்து அவங்களுக்கு வந்து ரொம்ப நேரம் வந்து ஆகாது. அதை வந்து அவங்க வந்து தெளிவாக வந்து பிளானை வந்து போட்டுட்டாங்க. கதிரேசன் கிட்ட வந்து வாங்க வேண்டியதெல்லாம் வந்து வாங்கிடலாம், மல்லிக்கிட்ட வாங்க வேண்டியதெல்லாம் வந்து வாங்கிடலாம். மல்லி வந்து எல்லாத்தையுமே வந்து டிவோர்ஸ் பேப்பரில் வந்து சைன் போட்டு கொடுத்தாச்சு. டிவோர்ஸ் பேப்பரும் வந்து விஜய்க்கு வந்து வந்தாச்சு. இப்படி எல்லாமே வந்து பண்ணியாச்சு மல்லி சைட்லேருந்து. இப்போ வந்து கதிரேசன் வந்து என்ன பண்ண போகிறாரு அப்படின்னு சொல்லிட்டு தானுங்க வந்து கேட்குறீங்க. கண்டிப்பாக வந்து கதிரேசன் வந்து சாவடிச்சிருவாரு. சாட்சியை மட்டும் மாற்றி சொன்ன எனக்கு எதிராக மட்டும் இருக்கட்டும், அந்த இடத்துல வந்து நான் யாரையும் பார்க்க மாட்டேன், எனக்கு இருக்கிற ஸ்டேட்டஸ்க்கு எனக்கு இருக்கிற இதுக்கு அடிச்சுட்டு போயிட்டே இருப்பா அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்லி சொல்லிட்டாரு. தெளிவாக நெத்தி அடி மாதிரி ஒரே அடியில் வந்து அடிச்சு விட்டாரு. அப்போது என்ன பண்ணணும், நம்ம ராஜேஸ்வரியும் ரஞ்சிதாவும் ரஞ்சிதாவை வந்து நல்லா வந்து விளக்கெண்ணெய் போட்டு உருவணும். நீ வந்து கண்டிப்பாக வந்து மாற்றி சொல்லாத, கதிரேசன் இல்லைன்னா நம்மளை வந்து கொன்றுவான் அப்படின்னு சொல்லிட்டு வந்து அவன் அந்த சொட்டை தலைங்கிட்ட வந்து என்னால் வந்து டார்ச்சர் வந்து தாங்க முடியாது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ராஜேஸ்வரியும் ரஞ்சிதாவும் சேர்ந்துக்கிட்டு பிளானை வந்து போடுவாங்க, என்ன பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு. சொட்டத்தலைனை வந்து ஏமாத்துறதா இல்லை மல்லியை வந்து ஏமாத்துறதா, என்ன பண்ணுறது, நம்ம வந்து ரெண்டா பக்கமும் வந்து இப்படி வந்து லாக் ஆகிட்டோமே அப்படின்னு சொல்லிட்டு வந்து யோசிச்சுட்ருக்காங்க. அந்த யோசனைக்கெல்லாம் வந்து ஒரு நல்ல ஒரு குத்து குத்தலான்னு சொல்லிட்டு வந்து நம்ம மல்லியும் வந்து வந்திருக்காங்க. நீ என்னடி கதிரேசன்கிட்ட வந்து போகிறது அங்கே போகிறது இங்கே போகிறதுன்னு சொல்லிட்டு வந்து எனக்கிட்டே வந்து ட்ராமாவா, நான் வந்து யாரையும் நம்புறதா இல்லை, இதுக்கப்புறம் வந்து நான் வந்து இந்த வீட்டில் தான் இருப்பேன், நீ என்ன பண்ணுறியோ வந்து பண்ணிக்கோ அப்படின்னு சொல்லிட்டு வந்து அவரும் மல்லியும் வந்து வீட்லேயே வந்து இருக்குன்னு சொல்லிட்டு வந்து இருக்காங்க. இப்போ கதிரேசன் வந்து ஃபோன் பண்ணி, என்ன என் ஆளுங்க வந்து வந்தாங்களா ஃபைல் கொடுக்கறதுக்கு, என் ஆளை வந்து வீட்டுக்குள்ளே கூட வந்து வர வைக்காமல் நீங்கள் வந்து அப்படியே வந்து அனுப்பிச்சிருக்கீங்களே, அப்போ அவ்வளோ திமிராயிடுச்சா உங்களுக்கு அப்படின்னு சொல்லிட்டு வந்து ராஜேஸ்வரிக்கு வந்து ஃபோன் பண்ணி வந்து கேட்குறாங்க. என்ன சார் சொல்கிறீங்க, நாங்கள் வந்து எங்கே வந்தாங்க, அவங்க வந்து இங்கே வந்து வரவே இல்லையே, எதுதான் வந்து அவங்க பாட்டுக்கு வந்து பேசிட்டு யாரோ வந்து வந்தாங்க, ஒரு வேளை வந்து வந்தது வந்து உங்கள் ஆளுங்க தானா, அப்போ வந்து தெளிவாக வந்து சொல்லியிருக்கலாம்ல அவங்க அப்படின்ற மாதிரி வந்து உடனே வந்து சமாளிக்கிறதுக்கு வந்து ராஜேஸ்வரி வந்து ஆரம்பிக்கிறாங்க. அது வந்து கண்டிப்பாக வந்து தெரிய வந்துருங்க நம்ம கதிரேசனுக்கு. ஏன்னா அவர் வந்து ஒரு பெரிய பிஸ்னஸ் மேக்னெட்டு, அவர்கிட்டயே வந்து நீங்கள் வந்து ஆட்டையை போடலாம், அதுக்கப்புறம் வந்து பொய் சாட்சி வந்து சொல்லி சொல்லிடலாம், அதுக்கப்புறம் பணத்தெல்லாம் வந்து ஆட்டையை போட்டுடலாம்னு சொல்லிட்டு வந்து பிளானை வந்து போட்டு வச்சுருக்கீங்க. அவர் வந்து தெளிவாக கணக்கு கச்சிதமாக வந்து போட்டு வச்சுருக்காரு. இது ஏதோ ஒரு அஜால் குஜால் வேலை வந்து பண்ணுது, அந்த அஜால் குஜால் வேலையை வந்து நம்ம வந்து கண்டுபிடிச்சே ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு வந்து கதிரேசன் வந்து பிளானை வந்து போட்டுட்டாரு. சூப்பர் கதிரேசன், நீங்கள் வந்து உடனே வந்து கிளம்புங்க, அங்கே வந்து பார்க்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்லி சொன்னீங்கல்ல, கிளம்புங்க கிளம்புங்க, நிற்கவே நிற்காதீங்க. மல்லி நீங்கள் அந்த வீட்டிலே இருங்க, கதிரேசன் நீங்கள் வந்து கிளம்பி வாங்க, ரெண்டு பேரும் வந்து நேருக்கு நேராக வந்து பார்த்துக்கோங்க. நீயா நீயா டே தகப்பா நீ எங்கடாங்க, டே அண்ணா நீ எங்கடாங்க அப்படின்ற மாதிரி வந்து ரெண்டு பேரும் வந்து மாற்றி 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 வந்து பார்த்துக்கோங்க. பார்த்துக்கிட்டு அதுக்கப்புறம் வந்து இவர் தான் அந்த கதிரவனா, இவர் தான் அந்த கதிரேசனா அப்படின்னு சொல்லிட்டு வந்து, ஓ கதிரவனா தான் வந்து கதிரேசன் வந்து சொல்லி சொன்னியா ரஞ்சிதா அப்படின்னு சொல்லிட்டு வந்து நம்ம மல்லி வந்து கேட்குவோம். இல்லை இல்லை மல்லி, நான் வந்து க கதிரேசன் தான் வந்து சொல்லி சொன்னேன். என்னது கதிரேசன் சொல்லி சொன்னியா, ஓ அப்போ என் காது தான் வந்து ப்ராப்ளம்னு சொல்லி சொல்ல வர அப்படின்னு சொல்லிட்டு வந்து நம்ம மல்லி வந்து அந்த இடத்துல மறுபடியும் வந்து ஆரம்பிக்க போகிறாங்க. இப்போ கதிரேசன் வந்து எதுக்கு வந்து வந்தார், என்கிட்ட வந்து டீல் பேசுனீங்க, நீங்கள் வந்து மற்றதெல்லாம் வந்து பண்ணீங்க, எல்லாமே வந்து பண்ணி முடிச்சிங்க, என்கிட்ட வந்து இருக்கிறது எல்லாத்தையும் வந்து சுருட்டிக்கிட்டீங்க, அதுக்கப்புறம் என் கணவர்கிட்ட இருக்கிறதையும் எல்லாத்தையும் சுருட்டிக்கிட்டீங்க, இப்போ இவரை வந்து ஏமாத்துறதுக்கு வந்து பிளானை போட்டு வந்து போட்டு வச்சுருக்கீங்களா, தெரியாமல் வந்து மாட்டிக்கிட்டீங்களே கதிரேசன், அவங்க இருக்கிறது எல்லாத்தையும் சுருட்டிக்கிட்டு உங்களை வந்து நடுத்தருவில் வந்து நிறுத்த போகிறாங்க, என்னையே வந்து அப்படி தான் நிறுத்தி வச்சுருக்காங்க, இப்போ வந்து டிவோர்ஸ் வந்து கொடுத்துரு அப்படின்னலாம் வந்து சொல்லி வச்சுருக்காங்க, இதெல்லாம் வந்து நடக்கக்கூடிய காரியமாக, உங்கள் வேலையை என்னவோ அதை வந்து முதல்ல வந்து செஞ்சு விடுங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து நம்ம மல்லி வந்துட்டு கதிரேசனுக்கு வந்து சொல்லி சொல்ல போகிறாங்க. அப்படி வந்து சொல்லி சொல்லும்போது, ஓ அவ்வளோ வேலை வந்து பார்த்துருக்காங்களா இவங்க, எனக்கு தெரியாமே வந்து என்னென்ன வேலை வந்து பார்க்கணும்னு சொல்லிட்டு வந்து இவங்க வந்து சுற்றிட்டு இருக்காங்க. டிவோர்ஸ் வந்து கொடுத்துட்டியாமா உன் வீட்டுக்காரனுக்கு, அதுக்கப்புறம் உன் வீட்டுக்காரன் வந்து என்ன வேலை பண்ணியிருக்கான், என் பொண்ணை வந்து கொண்டிருக்கான், ஆனால் இருந்தாலே அது தெரிஞ்சு நீ போய் வந்து அவங்ககிட்ட வந்து கல்யாணம் பண்ணிக்கிட்டு அந்த வீட்டில் வந்து நீ வந்து என் பேத்தியை வந்து தராமல் வந்து நீ வந்து பண்ணிகிட்ருக்க, உனக்கு தேவையில்லாத வேலை இதெல்லாம் வந்து விட்டுட்டு நீ வந்து ஒழுங்காக உன் ஊரை பக்கம் பார்த்துட்டு வந்து போயிடு அப்படின்னு சொல்லிட்டு வந்து நம்ம கதிரேசன் கிட்ட மல்லி வந்து கதை என்னது கதிரேசன் சொல்கிறதெல்லாம் வந்து கேட்டுட்ருக்காங்க. சரி ஓகே, இவன் சொல்கிறதெல்லாம் நம்ம வந்து கேட்கணுமா அப்படின்ற மாதிரி வந்து நம்ம மல்லி இருந்துட்டு, டே சொட்டதலையா போடா, எனக்கு எல்லாம் தெரியும், ஏதோ எல்லாம் நீ உனக்கு தெரிஞ்ச மாதிரியே வந்து நீ வந்து பேசிகிட்ருக்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து நம்ம மல்லியோட மைண்ட் வாய்ஸ் வந்து வெளியே நல்லாவே வந்து கேட்குதுங்க. அதுக்கப்புறம் தான் வந்து தெரிய வருது, நம்ம ஒரு வேலைக்கு வந்தால் இவங்க ரெண்டு பேரும் நம்மளை வச்சு வேலை வந்து பார்த்துருக்காங்களே அப்படின்னு சொல்லிட்டு வந்து புரிய வருது. பொறுத்திருந்து பார்க்கலாம் என்னென்ன நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு. இந்த வீடியோ வந்து உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறக்காமல் அந்த பெல் பட்டன் வந்து ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. பாபா, சி you, Tata.